Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This video sponsored by Buymote e online shopping. நம்மளோட buymote app download பண்ணுறக்குண்டான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க. நம்மளோட ப்ளே ஸ்டோர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரி ஐட்டம் எல்லாமே நம்ம பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஓரல் கேர், டூல் கேர் எல்லாமே இருக்குங்க. நீங்களும் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்குண்டான மோட்டிவேஷனாக இருக்கும்.
வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மசாலா காரப்பொரி எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாங்க. நான் 3 பேருக்கு தேவையான அளவு எடுத்துட்டேன். பெரிய வெங்காயம் 1 எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கேரட் 1 எடுத்து கட் பண்ணக்கூடாது, செதறி வச்சுக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை.
நம்ம குட்டீஸ் கம்முன்னு இருக்காமல் கொஞ்சம் கேரட்டெல்லாம் தோல் சீவி வச்சுட்டா.
3 பேருக்கு தேவையான பொரியை கலக்கறக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை போட்டு ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழையும் போட்டுடலாங்க. நான் செக்கில் ஆட்டின பியூர் தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சம் தேவையான தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரம் மசாலா பொடி, மிளகாய்த்தூள், சிக்கன் பொடிங்க, கொஞ்சமாக மல்லித்தூள். இதெல்லாமே பார்த்தோம்னா எனக்கு தள்ளுவண்டிக்காரண்ணா, அதாவது காரப்பொரி விற்கக்கூடிய தள்ளுவண்டிக்காரண்ணா தான் இந்த டிப்ஸ் எனக்கு சொன்னாங்க. ஸோ நானும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணினேன். காரம் மட்டும் பார்த்தோம்னா என்னோடய குழந்தைங்களுக்கு தேவையான அளவு நான் போட்டுக்கிட்டேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. 3 பேருக்கு தேவையான பொரி எடுத்து வச்சுருக்கோம்ல, நம்ம அதை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம்.
ம் இரு இரு.
கடலை எல்லாம் பொரி கூடவே இருக்கிறதுனால நான் தனியாக கடலை போடலைங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த பொரி மேலே கேரட்டை நல்லா தூவி விட்டுறலாங்க.
அவ்வளோதாங்க, மசாலா காரப்பொரி ரெடி ஆயிருச்சு.
இரு இரு, பேப்பர் எடு.
ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க.
ம்.
நானும் தள்ளுவண்டியில் எப்படி கொடுப்பாங்களோ பேப்பர் எடுத்து ரோல் பண்ணி அதே போல் குழந்தைகளுக்கும் நான் போட்டு அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க ரொம்ப ஹாப்பியாக வாங்கி அதை சாப்பிட்டாங்க. Thank you கூட எனக்கு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இது போல் ஆரோக்கியமாக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் குழந்தைகளுக்கு வீட்டிலையே பண்ணி கொடுங்க.
Thank you. புடி.
ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் வீடியோஸ்.